அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட குடமுழுக்கு ஜூலை மாதம் பதினான்காம் தேதி ஆனி மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று காலை ஐந்து இருபத்து ஐந்து முதல் ஆறு பத்து மணி வரைக்கும் நடைபெற இருக்கு. மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பஞ்சமூர்த்திகளோட குடமுழுக்கிற்கு எழுந்தருள இருக்கிறதுனால பதினான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முழுவதும் திருக்கோயில் நடை சாத்தப்பட்டிருக்கும் என்று மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகம் சார்பில் அறிவிச்சிருக்காங்க. பதிமூணு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து சுமார் பத்து மணி அளவில் சுவாமிகள் புறப்பாடாகி நள்ளிரவு திருப்பரங்குன்றம் சேர்த்தியாக இருக்கிறதுனால அன்று மாலை ஆறு மணி வரைக்குமே மதுரையில் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. பதினைந்து ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்னைக்கு அதிகாலையிலிருந்து வழக்கம் போல பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவாங்க. பக்தர்கள் வசதிக்காக பதினான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் தேதி வழக்கம் போல ஆயிரங்கால் மண்டபம், அன்னதானம் ஆகியவைகள் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பதிவு திருமணங்கள் திருக்கோயில் ஆடி வீதியில் இருக்கக்கூடிய அருள்மிகு வன்னிமரத்தடி விநாயகர் திருக்கோயிலில் நடத்த அனுமதிக்கப்படும். அத்துடன் அன்றைய தினம் வழக்கம் போல ஆடி வீதிகளில் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மதுரை செல்லக்கூடிய அன்பர்கள் இந்த தகவலை கேட்டு இதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.